chinnamarumagal சன்னியாசியும் அந்த சித்தப்பா வந்து, இந்த சாவித்திரி, நாங்கள் ராஜாங்கத்திட்ட பேசிட்டோமா, ஆனால் ராஜாங்கம் என்ன சொல்கிறான் அப்படின்னா, என் பையன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக என் பையன் எந்த தப்பு பண்ணியிருக்க மாட்டான், சாவித்திரியும் தாமரையும் தான் ஏதோ சூழ்ச்சி பண்ணுறாங்க, என்னால் இதை ஏற்றுக்க முடியாது, சாவித்திரியால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ண சொல்லு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டான். எனக்கு இப்போது என்ன பண்ண தெரிலமா அப்படின்னு சொல்ல சாவித்திரி உடனே, என்ன சித்தப்பா அதெல்லாம் என்ன பேசுகிறார் அவரு, நீங்கள் தானே பார்த்தீங்க, ஏன் அவரும் தானே கண்ணால் பார்த்தாரு, அவரே ஒரு சாட்சி தானே சித்தப்பா, அப்படி இருந்துமே இன்னைக்கு ஏதோ ஒரு பிரச்சனையை ஏதோ ஒரு முடிச்சு போட்டுக்கிட்டு இப்படி பேசுகிறாரு, அவர் பண்ணுறதான் நியாயமா சித்தப்பா, அவர் பண்ணுறது தப்பு இல்லையா? அப்போது என் பொண்ணோட வாழ்க்கை அவ்வளோதானா? அப்போ என் பொண்ணுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இல்லையா? என் பொண்ணை கலங்கப்படுத்திட்டு அந்த சேது சந்தோஷமாக இருப்பான், நான் பார்த்துட்டு அமைதியாக இருக்கணுமா? நான் கண்டிப்பாக அதுக்கு ஒரு முடிவு கட்ட விட மாட்டேன். அந்த சேதுவை பார்த்து சட்டையை பிடிச்சி நான் இதுக்கெல்லாம் ஒரு பதில் கேட்குறேன் அப்படின்னு சாவித்திரி கோபமாக கிளம்பும்போது சன்னியாசி ஒன்று, இல்லை சாவித்திரி, நீ பண்ணுறது முட்டாள்தனம் தான். ஏன்னா அண்ணன் அவருடைய முடிவில் ரொம்ப தெளிவாக இருக்கார். அண்ணனை பற்றி உனக்கு நான் சொல்ல வேண்டியது அவசியம் இல்லை. அண்ணனை பொறுத்த வரைக்கும் ஒரு முடிவு பண்ணிட்டாருன்னா அதில் ரொம்ப தீர்க்கமாக இருப்பார். அது மட்டும் இல்லை, அண்ணன் இப்போது கட்சி வழியாக கொஞ்சம் வெளியே போயிருக்காரு. அதோட சேது, தமிழ், மோகனான்னு 3 பேருமே தமிழுக்கு ஸ்கேன் பண்ணுறதுக்காக ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. இப்போ வீட்டில் யாரும் இருக்க மாட்டாங்க சாவித்திரி, நீ அங்கே போனாலும் வேஸ்ட் தாமா அப்படின்னு இங்கே சன்னியாசி சொல்கிறாங்க. ஓ, அப்போது என் பொண்ணுடைய வாழ்க்கையை கெடுத்துட்டு நீங்களாம் சந்தோஷமாக தான் இருக்கீங்க. இப்போ சந்தோஷமாக அந்த சேது அவன் பொண்டாட்டிக்கு மாசமாக இருக்கிறது ஸ்கேன் பண்ணி பார்க்க போயிருக்கானா? அப்போது என் பொண்ணுக்கு என்ன தானே முடிவு? கலங்கப்பட்ட என் பொண்ணு அப்படியே இருக்கணும், அதை பற்றி நீங்கள் கவலையப்பட மாட்டீங்க. உங்கள் வீட்டுக்கு வாழ வந்த அந்த ஓடுகாலிக்கு நீங்கள் இப்போது கர்ப்பமாக இருக்கிறதுக்கு ஸ்கேன் பண்ணி பார்த்து சந்தோஷப்பட போகிறீங்களா? ஆனால் இதெல்லாம் ரொம்ப தப்புன்னு, நீங்கள் பண்ணுறதெல்லாம் ரொம்ப தப்பு தான். நான் இதுக்கு மேலே பொறுமையாக இருக்க போகிறது இல்லை. என்னால் என்ன பண்ண முடியும் தான் அண்ணன் கேட்டுச்சு. நான் இப்பயே போகிறேன், போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். கம்ப்ளைண்ட் கொடுத்து என் பொண்ணை சேது கலங்கப்படுத்திட்டான்னு நான் சொல்கிறேன். அப்போது போலீஸ் வீட்டுக்கு வருவாங்கள்ல, வீட்டுக்கு வந்து அவங்க சேது அரெஸ்ட் பண்ணுவாங்கள்ல, அப்போது நீங்கள்லாம் கதறுவீங்கள்ல, அதுதான் உங்களுக்கு சரியான பாடமாக இருக்கும் அப்படின்னு சாவித்திரி சொல்ல, உடனே இங்கே அது சித்தப்பாவும், இங்கே சாவித்திரி, நீ அவசரப்படாதம்மா, நீ போய் இப்போ போலீஸை சொன்னோன்னா உடனே வந்து போலீஸ் உன் பொண்ணை அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா உன் பொண்ணும் சேதுவும் ஒன்றா பழகிருக்காங்களா அப்படின்னு ஏதோ டெஸ்ட் எடுத்து பார்ப்பாங்களாம். அந்த டெஸ்ட்டில் அது உண்மையாக இருந்தால் மட்டும்தான் அதுக்கு பிறகு தான் சேதுவை அரெஸ்ட் பண்ணுவாங்க. அதனால் இந்த பிரச்சனை 4 செவத்துக்குள்ளே இருக்கிறது அடுத்தது ஹாஸ்பிட்டல், போலீஸ் ஸ்டேஷன், ஊருன்னு எல்லாருக்கும் போவோம், எல்லாருக்கும் தெரிய வரும். பின்னாடி உன் பொண்ணோட வாழ்க்கை என்னத்துக்காகும்னு நல்லா தீர்க்கமாக 1க்கு 4 வாட்டி யோசிச்சுக்க சாவித்திரி, யோசிச்சுக்கிட்டு முடிவு பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. சாவித்திரி அப்போ தான் யோசிக்கிறாங்க. உடனே தாமரை சாவித்திரி கூப்பிட்றாங்க. அம்மா, அவர் சொல்கிறது கரெக்டு தான்மா, நாம் இப்போ போலீஸுக்கு போனால் கண்டிப்பாக போலீஸ் வந்து என்னை செக் பண்ணி பார்ப்பாங்க டாக்டர் வச்சு, நான் கலங்கப்பட்டேனா இல்லையான்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கு முன்னாடி நாம் போயிட்டு ஒரு ஹாஸ்பிட்டலில் ஏன் இது மாதிரி கலங்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு போலியாக ஒரு ரிப்போர்ட் வாங்கிட்டோம்னா அந்த ரிப்போர்ட்டை வச்சு அவங்கள்ட்டையும் பேசலாம். அதோட இல்லை நாங்கள் ஒரு வாட்டி எடுக்கணும் அப்படின்னா அப்போ நாம் டாக்டர்கிட்ட பேசி நம்ப வச்சு ரிப்போர்ட்டை மாற்றி கொடுத்துடலாமா அப்படின்னு இங்கே தாமரை சொல்கிறாங்க. சாவித்திரியும் சரி தாமரை, அப்போ நீ சொல்கிற மாதிரி நாம் முதல்ல அந்த ரிப்போர்ட்டை ரெடி பண்ணுற வேலையை பார்ப்போம், ரிப்போர்ட்டை ரெடி பண்ணிட்டு வந்து மீதியை பார்த்துக்கலாம் அப்படின்னு கிளம்பி போலி ரிப்போர்ட் வாங்குறதுக்கு போகிறாங்க. இங்கே போயிட்டு சாவித்திரி தாமரையும் ஒரு நர்ஸுக்கிட்ட பேசுகிறாங்க. அவங்களும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், கொஞ்சம் செலவாகுவானா, நீங்கள் காசு தரதா இருந்தால் நான் ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே சாவித்திரி எம்போட்டு செலவானாலும் பரவாயில்லம்மா, எனக்கு அந்த ரிப்போர்ட் மட்டும் வேணும் அப்படின்னு சொல்ல, சரிம்மா இங்கே வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நர்ஸும் போகிறாங்க. சாவித்திரி தாமரையை பார்த்து, தாமரை இந்த ரிப்போர்ட்டை மட்டும் வாங்கிட்டோன்னு வச்சுக்கேன், அப்புறம் உன் கல்யாணத்தை யாராலும் தடுக்க முடியாது, கண்டிப்பாக உனக்கும் சேதுக்கும் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு முடிவு பண்ணி திரும்புகிறாங்க. அப்படின்னு பார்த்தா கரெக்டாக தமிழ்ச்செல்வி அங்கே இருக்க ஒரு டாக்டர்கிட்ட, ரொம்ப நன்றி டாக்டர், இந்த ஹெல்ப் பண்ணதுக்கு நான் உங்களை மறக்க மாட்டேன், இன்னும் கொஞ்சம் தான் டாக்டர், அப்புறம் எல்லாமே சரி பண்ணுவேன் நானே அப்படின்னு சொல்லி அந்த டாக்டர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இது சாவித்திரி பார்த்துறாங்க. தாமரை அங்கே பாரு, அந்த குட்டச்சி தமிழ்ச்செல்வி அந்த டாக்டர் கையை பிடிச்சி ஏதோ கெஞ்சிக்கிட்டு இருக்கா, என்ன நடக்குதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து தமிழ்ச்செல்வியும் போயிடுறாங்க. போனதும் சேது, ஈஸ்வரி, தமிழ், மலர்னு எல்லாரும் கிளம்பி அங்கேருந்து போகிறாங்க. உடனே சாவித்திரி இப்போ எதுக்கு இவ அந்த டாக்டர் கையை பிடிச்சி கெஞ்சிட்டு இருந்தா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி உடனே அந்த டாக்டரை பார்க்க போகிறாங்க. போயிட்டு இதுமாதிரி தமிழ்ச்செல்வி வந்தால அமைச்சர் மருமக, அவள் எதுக்கு உங்கள்கிட்ட எதுக்கு கையை பிடிச்சி கெஞ்சிட்டு இருந்தா, என்னாச்சு உண்மையை சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, டாக்டரும் இல்லை மேம், அது வந்து ஸ்கேன் பண்ண வந்தாங்க, குழந்தை நல்லா இருக்குன்னு சொன்னேன், அதுக்காக நன்றி சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்ல, அம்மா இங்கே பாருங்க, அவள் அப்படி சொல்லலை, அவள் எதையோ உண்மையை மறைக்கிற மாதிரியும் அதை நீங்கள் எனக்கு உதவி பண்ண மாதிரியும் அவள் நன்றி சொல்லிட்டு போகிறா. இங்கே பாருங்க, நான் தமிழ்ச்செல்விக்கு சொந்தக்கார பொண்ணு தான், அதனால் உண்மையை சொல்லுங்கள், நாளை பின்ன வீட்டில் இதை பற்றி ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அப்போ தான் நாங்கள் சமாளிக்க முடியும். நீங்கள் ஒன்று சொல்லி நான் ஒன்று புரிஞ்சுட்டு போய் இது பிரச்சனை ஆகிடக்கூடாது, இது தமிழ்ச்செல்விய வாழ்க்கை பிரச்சனை, தமிழே எனக்கு பொண்ணு மாதிரி, எதாக இருந்தாலும் என்கிட்ட உண்மையை சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லி இங்கே சாவித்திரி ஒரு நடிப்பை போடுறாங்க. டாக்டரும் இவங்க நடிப்பை நம்பி இது மாதிரி தமிழ்ச்செல்வி கர்ப்பமாக இல்லை, ஆனால் அவங்க வீட்டில் இருக்க எல்லாத்தையும் கர்ப்பமாக இருக்குன்னு பொய் சொல்லி வச்சிருக்கா, அதுக்கு தான் இப்போது அந்த உண்மையை சொல்லாததுக்காக என்கிட்ட நன்றி சொல்லிட்டு போகிறா அப்படின்னு அந்த டாக்டர் உண்மையை போட்டு உடைக்கிறாங்க. தமிழ்ச்செல்வி ரிப்போர்ட்டையும் வாங்கிக்கிறாங்க. அப்போ தான் சாவித்திரி முடிவு பண்ணுறாங்க, அடியே தமிழ்ச்செல்வி, இது ஒன்று போதும்டி, நீ போலி கர்ப்பமாக இருந்துக்கிட்டு வீட்டை ஏமாத்திட்டு இருக்கியா, இது ஒன்று போதும் உன் வண்ட வாழ்த்து தண்டவாளத்துக்கு, இந்த இப்போவே வரேன், இப்போவே வந்து நீ இத்தனை நாள் இந்த வீட்டை போய் சொல்லி எப்படிலாம் ஏமாத்திட்டு இருக்காங்கிறத வீட்டில் இருக்கிற எல்லார்ட்டையும் சொல்கிற சொல்லி எங்கள் அண்ணன் பையன் மூலியமா உன் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறேன், தள்ளிட்டு என் அண்ணன்ட்ட பேசி அவன் மனசை மாற்றி என் பொண்ணை அதே இடத்துல சேதுக்கு நான் கல்யாணம் பண்ணி காட்டுறேன், அப்புறம் சேதுக்கும் தாமரைக்கும் வாரிசு பிறக்கும், அதுதான் இந்த குடும்பத்தை ஆளப்போகுது, நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போகிற நேரம் வந்துருச்சுடி அப்படின்னு சாவித்திரி தாமரை அழைச்சிக்கிட்டு அந்த ரிப்போர்ட் எடுத்துகிட்டு நேராக ராஜாங்கத்து வீட்டுக்கும் வேக வேகமாக போகிறாங்க. சாவித்திரி நினைக்கிற மாதிரி சாவித்திரி தாமரை அவர் ரெண்டு பேரும் சேர்ந்து தமிழ்செல்வி போலி கர்ப்பம் தான், தமிழ்செல்வி இத்தனை நாளாக இந்த வீட்டை ஏமாற்றிட்டு இருக்கா அப்படிங்கிற உண்மையை போட்டு உடச்சி தமிழ்செல்வியை இந்த வீட்டை விட்டு விரட்டுவாங்களா? அதே மாதிரி தாமரையை சாவித்திரி சேதுக்கு கிளம்பி வைப்பாங்களா? என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம்.